ஓகேவா?
ம்.
எல்லாம் டிஃப்ரெண்ட் கார்டு.
ஆ.
ஓகேவா? Right, okay. உங்கள் கையை எப்படி நீட்டுங்க? நீட்டுங்களா?
ம்.
ஓகே, இந்த கையில் இதுலேருந்து கொஞ்சம் கார்டை கட் பண்ணி இங்கே வைங்க. ஓகேவா? கையில் வச்சுக்கோங்க. இதுலேருந்து கொஞ்சம் கார்டை கட் பண்ணி இதில் வைங்க.
ம்.
இது மேலே இருக்க டாப் கார்டு மூணு கார்டு என்ன கார்டுன்னு எனக்கு தெரியுமா?
தெரியாது.
எனக்கு தெரிய வாய்ப்பே இல்லை.
ஆஹா.
இந்த மேட்சுக்கு நீங்கள் தான் பண்ண போகிறீங்க. இந்த கார்டை தொடாமல் நான் என்ன கார்டுன்னு சொல்ல போகிறேன்.
சரி.
சரியா? நானே சொல்கிறேன்.
ஆ.
ஒரு ஒரு கார்டாக எடுத்து கடைசியாக சொல்கிறேன்.
ம்.
இந்த கார்டு என்ன கார்டுன்னு ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்க போகிறோம். மேலே உள்ள கார்டு என்ன கார்டுன்னு.
ம்.
First card diamond. First card diamond Raja. Okay, ஓகேவா?
ம்.
செகண்ட் கார்டு டைமண்ட் ஆசு.
ம்.
ஓகேவா?
ம்.